முருகப்பெருமான் துணை. மகான் சகாதேவன் அருளிய அறிவுரை ஆசினூல். சுவடி வாசித்தளித்தவர் T. ராஜேந்திரன், M A B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை. அருள் ஞான வளம் கொண்ட ஆறுமுக அரங்க ஞானியே, தர்மத்தின் மகா சக்தியாக தரணியில் அவதரித்த ஞானியே, ஞானியே உன் பெருமை கூறி ஞாலமதில் சோபகிருது தேல் திங்கள் இனிமைப்பட மூவா ஓர்த்திகதி குசன்வாரம் சோபகிருது வருடம் கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் நாள் ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை. இயம்பிடுவேன் சகாதேவன் யானும் யானுமே அறிவுரை ஆசிதனை உலகம் நலம் காண உரைப்பேன். ஞான தேசிகன் தர்மத்தால் நவக்கோள்களும் ஆசி தந்துருள அருள்மிக்க மகாசக்திகளும் ஆற்றலாய் அரங்கன் சேவைக்கு வரம் பல தந்து உடனிருக்க வையகத்தில் கரும வினை வெல்ல வெல்ல உகந்த சிறந்த சபை வேலவன் ஆட்கொண்ட நல் வல்லமை மிக்க பிரணவ குடிலே வணங்கி உலக மக்கள் வந்தால் வந்திட கிரகத்தோட இன்னலோடு வஞ்சம் சூழ்ச்சி ஏவல் ஓமல் சிந்தை அளிக்கும் தீவினையாவும் செய்வதறியா விலகி நின்றுமே நின்றுமே வருவோர்க்கு ஞானபலம் நிம்மதி காரிய வெற்றி என நன்றான பலன்களாக சிறந்து ஞான வழி அகலா சிறப்பர் என்பேன். என்கவே அரங்கமகானும் ஏழாம் படை வீட்டில் ஆற்றலை சண்முகனார் சரவண சோதியாக சகலருக்கும் ஞான ஒளி தந்து தந்துமே மகா மந்திர தீட்சை தக்கபடி மேல்நிலை பெற சிந்தை பலம் காண அருளி வர சிறப்பான வழிகள் தனை ஏற்று ஏற்றுமே ஞானம் பயில எல்லாம் குருவருளே என பற்று வைத்து சரணாகதி கொண்டு பணிந்து அன்னதான பலமும் பலமும் பெற தரும வழி உதவி வர பாருலகில் ஞானவான்களாகி உலகமெங்கிலும் அரங்கன் படை உயிர் காக்கும் உலகை மீட்கும் சக்திகளாக மாறும். அறிவுரை ஆசிமுற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.